ஃப்ரெண்ட்ஸ், இந்த டஸ்டர் 110 PS இருக்கு இல்லையா, இதோட கஸ்டமர் நம்ம கிட்ட வந்திருந்தாங்க. இன்ஜின் வந்து வைப்ரேஷன் ஆகி ஓடுது, அப்நார்மலா இருக்கு நாய்ஸ்லாம், வெளியே White smoke வருது, த்ராட்டில் பண்றப்போ ஆக்சிலரேட்டர் வந்து ப்ரெஸ் பண்ணும்போது White smoke வெளியே வருதுன்னாங்க. வாங்க, சேம் டைம் இங்க கிளஸ்டர் இருக்கு இல்லையா, அதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த எலக்ட்ரிக்கல் வார்னிங் இண்டிகேட்டரும் க்ளோ பிளாக் வார்னிங் லேம்ப், இந்த ரெண்டு வார்னிங் இண்டிகேட்டரும் வந்து க்ளோ ஆகிட்டு இருக்குங்க கிளஸ்டர்ல. நம்ம ஸ்கேனரை கனெக்ட் பண்ணி பார்த்துட்டோம். இங்க பாருங்க, ஸ்கேனர் கனெக்ட் பண்ணதுக்கு இந்த வெளியே வந்துட்டு உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். இந்த இருக்குது இல்லையா, ஃப்ளைட் மோட்ல இருக்கும். ஸ்கேனர்ல போய் செக் பண்ணி பார்த்துடலாம். இங்க இருக்குது இல்லையா ரெனால்ட், உள்ள வந்துட்டோங்க. ஓகே கொடுத்துருங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால தான் நம்ம ஆல்ரெடி உள்ளே போயிடுறோம். டேரெக்டாகவே ECM-குள்ளே போய் என்ன கோடோ அதை எடுத்து வச்சிருக்கோம். இது டைம் எடுக்கும் அப்படின்றதுனால. பார்த்தீங்களா, கனெக்ட் ஆக எவ்வளோ டைம் எடுக்குன்னு. இந்த வந்துருச்சு. ஆட்டோமேட்டிக்காக சர்ச் பண்ணி கொடுக்கலாம். மேனுவலும் இதில் செலக்ட் பண்ணிக்கலாங்க. வெஹிக்கிள் டஸ்டர் வந்துருச்சா, தொட்டோம் அப்படின்னா லிஸ்ட் வந்துட்டா நம்மளுக்கு இம்மிடியேட்டாக தேவை இன்ஜின் கண்ட்ரோல் மாடியூல் தாங்க. இதிலே இன்ஜெக்டர் கோடு எல்லாமே காட்டிருச்சா, 4 இன்ஜெக்டர் இருக்கும். இப்போ இங்கே வந்து ரீட் டிடிசின்னு கொடுத்தாச்சு. Cylinder 2 injector control circuit open காட்டுதா? இதுதாங்க problem. Air temperature sensor circuit signal outside upper லிமிட்னு வருது இல்லையா, இது வந்து நம்ம சென்சாரை கலட்டி வச்சிருக்கோம், அதனால இது காட்டும். ஹீட்டர்லேயே சர்க்கியூட் ஓப்பன் காட்டுதா, இது வந்து ப்ராப்ளம் இல்லைங்க. இதுக்கும் அந்த White ஸ்மோக்கும் ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் இதனால இந்த செகண்ட் சிலிண்டர் இருக்கு இல்லையா, ரெண்டாவது சிலிண்டர் வாங்க, வெளியே White smoke வரும்னு சொன்னேன் இல்லையா, இதுல ஜென்ரலா பிளாக் ஸ்மோக் வரும். அதுக்கான ரீசன் நம்மளுக்கு தெரியும். வேஸ்ட் பண்றப்போ ஆக்சலரேட்டர் கொடுக்கோம் இல்லையா, த்ராட்டில் ப்ரெஸ் பண்ணும்போது ஆக்சலரேட்டர் கொடுக்கும்போது இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஜென்ரலாவே White smoke வந்துட்டு இருக்கும். இப்போ ரேஸ் கொடுக்கல ஆக்சலரேட்டர். இது கிட்ட இருந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இங்க வந்தா கண் எரிச்சல் இருக்குங்க, ஒரு ஸ்மெல் வருது. இது வந்து அன்பேண்ட் ஃபியூலா வந்துகிட்டு இருக்குது. ஏன்னா ரெண்டாவது இன்ஜெக்டர் இருக்குது இல்லையா, அது ப்ராப்பர் ப்ரெஷர் கொடுக்கல. டீசல் எரியணும் அப்படின்னா ஏர் ஃபியூல் மிக்சர் ரேஷியோன்னு சொல்லுவோம் இல்லையா, அது கம்பல்சரி மெயின்டைன் ஆகணுங்க. ப்ரெஷர் கரெக்டான ப்ரெஷர்ல ஹீட்ல தான் வந்து டீசல் வந்து பேன் ஆகும் அப்படின்னு தெரியும். அதிகமான கம்ப்ரஷன் ரேஷியோ பெட்ரோலை கம்பேர் பண்ணுவோம் டீசலுக்கு தான். ஏன்னா அதோட ஃபிளாஷ் பாயிண்ட் ஃபயர் பாயிண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஜாஸ்தி. இப்போ இதுகிட்ட இருந்து பாக்குறோம்னு வைங்க, நம்மளுக்கே அந்த கண்ணு எரிச்சல் இருக்குது, டீசல் வந்து பேன் ஆகாம வருது. இந்த White smoke இருக்குது இல்லையா, இதுக்கு என்னன்னா இன்னொரு ரீசனுக்காக White smoke வரும். உள்ள வந்து கூலண்டோ வாட்டரோ போய் பேன் ஆகுது கம்பஷன் சேம்பர்ல அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வருங்க.
இன்ஜின் ஹெட் கேஸ்கட் வீக்கா இருந்தாலோ இல்ல சிலிண்டர் இருக்கு இல்லையா, இன்ஜினோட சிலிண்டர் அதுல கிராக் இருந்தாலும் White smoke வெளியே வரும் கூலண்ட் உள்ள போகிறதுனால. அதை எப்படி கண்டுபிடிக்கணும், ரெண்டுக்கு என்ன டிஃபரெண்ட், ரெண்டு ஒயிட் ஸ்மோக்குனா இந்த கை இருக்குது இல்லையா, இது இங்க அந்த இது பக்கத்துல வச்சு பாத்தீங்க எக்ஸாஸ்ட்ல அப்படின்னா கை வெட்டா மாறுங்க. அந்த ஸ்டீம் இருக்கு இல்லையா, நீராவி, அது நம்ம கையில பட்ட ஃபீல் கிடைக்கும். ஏன்னா உள்ள கூலண்ட் வந்து எரிஞ்சி வெளியே வந்துட்டு இருக்கு இல்லையா ஆவியாகி, அதனால இங்க வச்சு பார்த்தா. ஆனா கண் எரிச்சல் இருந்துச்சுனாலே இன்ஜெக்டர் இல்லைன்னா ஹை ப்ரெஷர் பம்பு அப்படின்லாம் காமன் ரயில் தாங்க. ஆனா இதுல மோஸ்ட்லி இன்ஜெக்டர் தான். ஏன்னா இன்ஜெக்டர் ரெண்டாவது சிலிண்டர் வந்து இங்க காட்டுது இல்லையா, இன்ஜெக்டர் கண்ட்ரோல் சர்க்கியூட் ஓப்பன் அப்படின்னு. சேம் நம்ம ஆல்ரெடி இது செக் பண்ணிட்டு வந்த வெஹிக்கிள்ல நேத்தே என்னன்னா இந்த ரெண்டாவது சிலிண்டர் இருக்குது இல்லையா, இங்க வந்து எல்லா இன்ஜின்லயுமே ஃபர்ஸ்ட் 1 2 3 4 அப்படிதாங்க போகும். ஆனா ரெனால்ட்ல மட்டும் 1 2 3 4 ரிவர்ஸ்ல வருங்க. இந்த இன்ஜெக்டர் தான் இதுல ப்ராப்ளம் இருக்கு. அதனாலதான் இன்ஜின் அப்நார்மலா ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த நாய்ஸே நம்மளுக்கு டிஃப்ரெண்டா இருக்குது இல்லையா. இந்த கப்ளர்ல சரியான அளவு கரண்ட் வருதுல, அதான் வருது. செக் பண்ணி பார்த்தாச்சு நம்ம மேனுவலா மல்டிமீட்டர் வச்சு கரண்ட் வருது அப்படின்றத. இதை கலட்டினா எந்த ரிசல்ட்டும் இல்லை, ரைட்டா? ஏன்னா இன்ஜெக்டர் அதுல ப்ராப்ளம் இருக்குது இல்லையா. இன்ஜின் டிஃப்ரெண்ட் ஆகுதா நாய்ஸ்? இது கலட்டின உடனே பாருங்க இன்ஜின் டிஃப்ரெண்ட் ஆகுது. ஆனா இதை கலட்டினா இப்போ பாருங்க மாட்டின உடனே இன்ஜின் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுச்சா. இதை கலட்டினா சேம் இன்ஜின்ல எந்த டிஃப்ரெண்டும் இல்லைங்க. ஸோ இந்த இன்ஜெக்டர் வந்து ப்ராப்பர் ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணல. இதை இன்னைக்கு நம்ம கலட்டி வேலை பார்க்குறோம், அதை உங்களுக்கு லைவா வீடியோல காட்டிடுறாங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இண்டக்டர் டைப் இன்ஜெக்டர்னு சொன்னோம் இல்லையா, அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் டைப். உள்ளுக்க பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு காயில் தாங்க வந்து கண்டக்டரை சுத்தி வைண்ட் பண்ணியிருப்பாங்க. அதுல ஜென்ரேட் ஆகக்கூடிய கரண்டால அந்த கண்டக்டர்ல வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டுல இருக்கக்கூடிய டிஃப்ளெக்ஷன்னால தான் கண்ட்ரோல் வால்வ் வந்து போய் அழுத்துங்க. இதை நான் கலட்டிட்டு உங்களுக்கு தெளிவா சொல்றேன். உள்ளுக்கு வந்து என்னெல்லாம் இருக்கும், chamber, control valve, needle, injector. இன்ஜெக்டரை பொறுத்தவரை இது வந்து உங்களுக்கு தெரியும் ப்ரெஷர் எனர்ஜியை வெலாசிட்டியா கன்வெர்ட் பண்ணுது அப்படின்னு அக்கார்டிங் டு தெர்மோடைனமிக்ஸ். ஓகே, வேண்டாம், நம்ம டெக்னிக்கலா சொல்லலாம்னா ப்ரெஷர் எனர்ஜி வெலாசிட்டியா கன்வெர்ட் பண்ணதுனால ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுனா as it is same temperature increase ஆயிரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நம்ம நெக்ஸ்ட் இதை கலட்டுறத ஒரு ஃபுல் வீடியோவா போட்டுருவாங்க.